Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. விடாமுயற்சி படம் தீபாவளிக்கே ரிலீஸ் ஆகிறதா இருந்து அதுக்கான நாட்கள் தள்ளி போய் தள்ளி போய் பல பிரச்சனைகளுக்கு பிறகு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று தான். ஆனால் சில காரணங்களுக்காக விடாமுயற்சி படம் பொங்கலுக்கும் ரிலீஸ் ஆகாம ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆகிறதாக தகவல் கிடைச்சிருந்துச்சு. அந்த நிலையில பொங்கல் ரேஸ்ல இருந்து தள்ளி போன விடாமுயற்சி திரைப்படம் ஜனவரி மாதமே வெளியாகும்னு சோசியல் மீடியா முழுவதுமே தகவல் பரவிட்டு வருது. இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்துல அஜித்குமார், த்ரிஷா நடித்துள்ள திரைப்படம் தான் விடாமுயற்சி. இந்த படம் படப்பிடிப்பு சமயத்திலேயே பல பிரச்சனைகளை சந்தித்துள்ளது. மேலும் குறிப்பிட்ட நாட்களை விட படப்பிடிப்பு மிகவும் அதிகமான தள்ளி போயிருக்கு. இதனால விடாமுயற்சி படம் குறித்து நடிகர் அஜித்குமார் குறித்தும் பல வதந்திகள் பரப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இயக்குனரோட அஜித்துக்கு சண்டை வந்ததால தான் அஜித் வேணும்னே படப்பிடிப்புல கலந்து கொள்ளலைன்னும் ஷூட்டிங்கை வச்சுக்கிட்டே ஊர் ஊரா பைக்லையும் காருலையும் சுத்திட்டு இருக்காருன்னு அதுதான் இதுக்கான காரணம்னும் சொல்லப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும் படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அஜித்துடைய ஃபேன் எல்லாம் குஷியாகிற மாதிரி டீசர், ஃபர்ஸ்ட் லுக்குன்னு அடுத்தடுத்தா அப்டேட்களை குவிச்சுக்கிட்டு இருந்தாங்க படக்குழுவினர். இந்த மாதிரியான அப்டேட்களால குஷியா இருந்த அஜித்துடைய ஃபேன்கள் எல்லாத்தையுமே ஒரே ட்வீட் மூலமாவே ஆஃப் செஞ்சுட்டாங்க லைகா தயாரிப்பு நிறுவனம். மேலும் ரசிகர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்த கையோடவே அதே பதிவுல தவிர்க்க முடியாத காரணத்தினால விடாமுயற்சி பொங்கல் வெளியீட்டுல இருந்து தள்ளி போகிறதாக கூறி ரசிகர்களுடைய கொண்டாட்டத்திற்கு ஆப்பு வச்சிருக்கு லைகா. இதை கண்ட ரசிகர்கள் எல்லாருமே தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இதற்கிடையில விடாமுயற்சி திரைப்படம் வரக்கூடிய ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகணும் பலரும் கூறிட்டு வர நிலையில விடாமுயற்சி படத்துடைய தணிக்கை சான்றிதழ் வெளியாகியதாகவும் அந்த சான்றிதழ் படி UA பிரிவுல படம் வெளியாகும்னு மேலும் அந்த படம் 2.5 மணி நேரம் கொண்ட படம்னும் கூறப்பட்டுள்ளது. இது பேசிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில விடாமுயற்சி படம் இந்த மாதத்தோட இறுதியிலேயே வெளியாகும்னு படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளதா பலருமே கூறி வருகிறார்கள். குறிப்பா படம் வரக்கூடிய ஜனவரி 23ஆம் தேதியே நிச்சயமா திரைக்கு வந்துரும் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் பலரும் ஆணித்தரமா கூறிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ரிலீஸுக்காக அஜித் ரசிகர்கள் அனைவருமே தீவிரமா காத்துட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு தீபாவளிக்கே நடிகர் அஜித்துடைய விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகும்னு ரசிகர்களால எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனா அது நடக்காம போனது. அதுக்கப்புறமா படக்குழுவினர் பொங்கலுக்கு விடாமுயற்சி படம் நிச்சயமா ரிலீஸ் ஆகிரும்னு சொல்லி இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது படம் வெளியாக கூடியதுல சில சிக்கல் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. விடாமுயற்சி படம் பிரேக் டவுன்ன்ற ஒரு படத்துடைய தழுவலா இருக்கிறதாகவும் அந்த படத்துடைய குழு விடாமுயற்சி படத்துடைய தயாரிப்பு நிறுவனமான லைகா நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியதோடவே குறிப்பிட்ட தொகையை செலுத்தணும்னு கட்டாயப்படுத்தியதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அதே சமயம் விடாமுயற்சி படத்துடைய ரிலீஸ் தள்ளி போகிறதுக்கு தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குனருக்கும் உள்ள கருத்து வேறுபாடு தான் அப்படின்னு ஒரு சில கருத்துக்களும் வெளிவந்திருக்கு. தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒத்து வராததால தான் படம் ரிலீஸ் ஆகிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்குன்னு பலரும் கூறியுள்ளனர். ஆனா இந்த தகவல் எதுவுமே அதிகாரப்பூர்வமானதாக இல்லை. இதே போல நாளுக்கு நாள் விடாமுயற்சி படத்தை குறித்து வதந்திகள் அதிகமாகி கொண்டுட்டு இருக்க நிலையில விடாமுயற்சி படத்துடைய முதல் சிங்கிளை படம் வெளியிட்டிருக்கு. அந்த பாடலில் மிகவும் கிரேசியான ஒரு தோற்றத்துல அஜித்குமாரும் த்ரிஷாவும் காணப்படுறாங்க. மேலும் அந்த பாடலுடைய படப்பிடிப்பின் சமயத்துல அஜித்குமாருக்கு 102 டிகிரி காய்ச்சல் இருந்ததாகவும் அவர் மற்றவர்களுடைய வேலை கெடக்கூடாதுன்றதுக்காக படப்பிடிப்பின் பொழுது மிகவும் மெனக்கட்டாருன்னு நடன இயக்குனர் கூறியிருக்காரு. அதோடவே லைகா நிறுவனம் வேணுமனே திட்டம் போட்டு படத்தை பொங்கல் ரிலீஸ்ல இருந்து தள்ளி வச்சு அஜித்தை பழி வாங்கியதாக அவரோட ரசிகர்கள் சமூக வலைதளத்துல கருத்து தெரிவிச்சு வராங்க. அதே சமயம் அஜித்தோட விடாமுயற்சி பொங்கல் ரிலீஸ்ல இருந்து விலகியதால பல சிறிய பட்ஜெட் படங்கள் திரைக்கு வந்துள்ளது கவனிக்க வேண்டிய ஒன்னா அமைஞ்சிருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.